கனடாவில் சைவ ஆலயம் ஒன்றின் திருவிழா செய்ய அந்த பகுதி நகராட்சி அனுமதி மறுத்துள்ளதாக அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் கோன்வோல் பகுதியில் சிவன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆலயத்திற்கு தடை விதிக்கப்பட்டமையான சிவப்பு அறிக்கை ஆலய வாயிலில் ஒட்டப்பட்டுள்ளதுடன் ஆலய செயற்பாடுகள் தடைப்பட்டுள்ளன. அந்த பகுதி வாழ் மக்கள் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆலயத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆலயத்தின் உரிமையாளரான ஈழத்தமிழர் சிவரூபன் சண்முகலிங்கம் தெரிவித்துள்ளார். கோன்வோல் நகராட்சி இனவாத அடிப்படையில் தமிழரான தனக்கு அநீதி இழைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆலயத்தின் அனுமதியை பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் திட்டமிட்டபடி அடுத்த மாதம் 23ஆம் திகதி ஆலய திருவிழா நடைபெறும் எனவும் உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். கோன்வால் பகுதியில் பல்வேறு தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சிவரூபன் சண்முகலிங்கம் அரசாங்கத்திற்கு அதிக வரியை செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆலயத்திற்கான அனுமதியை நகரசபை தர மறுத்தால் அந்த பகுதியில் உள்ள தனது அனைத்து தொழில் நடவடிக்கைகளையும் வேறு பகுதிக்கு மாற்ற உள்ளதாக அவர் தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் 15ஆம் திகதி ஆரம்பமாகும் திருவிழா 26ஆம் திகதி வைரவர் மடையுடன் நிறைவடையும். ஜூலை 23ஆம் திகதி தேர் திருவிழா நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.